நேத்து நைட்டு போய் பல்லு புடுங்கிட்டு வந்திருந்தேன். என்ன பண்றது, சரியில்லைன்னா கழட்டி தூக்கி எறிஞ்சிட வேண்டியதான். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பூச்சி பல்லுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லாம இருந்துச்சு.
நம்ம
வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே, எப்படியும் ஒரு நாளைக்கு 50 கிராமாவது அரிசி சாப்பிட்டுருவேன். அதனால வந்த விளைவு தான் எனக்கு இந்த பூச்சி பல்லு.
இன்னைக்கு
மதியம் லஞ்ச் வந்து கொஞ்சம் குறைவா சாதம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து இந்த முருங்கைக்கீரை சூப் வச்சு அது கொஞ்சமா குடிப்போம் அப்படின்னு அதை ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
இந்த
முருங்கைக்கீரை சூப்பு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், இது ரொம்ப healthy யும் கூட. இதுல கால்சியம், புரோட்டீன், அயன் எல்லாமே கலந்துருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர்ல ஒரு கை அளவுக்கு துவரம் பருப்பை கழுவி சேர்த்துட்டு அது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி, ஒரு 4-5 பல்லு பூண்டு அதை தட்டி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரக தூள் சேர்த்துட்டு அடுத்து அது கூட ஒரு கை முருங்கைக்கீரை சேர்த்து உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமா தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன்.
பாருங்க. கொஞ்சமா அடுத்து
தண்ணியை இருத்துட்டு அந்த பருப்பை மிக்சி ஜார்ல சேர்த்து ஒரு பல்ஸ் மோடு விட்டுட்டு மறுபடியும் அடுப்புல வச்சுட்டு தேவையான அளவு தண்ணிலாம் ஊத்திட்டு தேவைப்பட்டா கொஞ்சமா மிளகுத்தூள், ஒரு டம்ளர் தேங்காய் பால், லாஸ்டா கொத்தமல்லி தழைலாம் தூவிட்டு கொதி வரதுக்கு முன்னாடி இறக்கிட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
காரம்
இந்த சூப்பு ஒரு குண்டா நிறைய வைப்பேன், இன்னைக்கு கம்மியா தான் வச்சிருக்கேன்.